பீகார்ல வருமான வரித்துறையினுடைய கூடுதல் ஆணையராகவும் இருந்திருக்கிறாரு. அவரே வாலண்டரியா வந்து பொறுப்பை வந்து ராஜினாமா செஞ்சுட்டு தவெகவில் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. தாவேக்காங்கிற கட்சி தொடங்குவதில் ரொம்ப முக்கியமான பங்கு IRS Arunraj அவர்களுக்கும் இருந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அருண்ராஜ் IAS தேவை என்னவா இருக்கும் தாவேக்காலங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ வரைக்குமே தாவேக்கால பல விஷயங்கள் வந்து மர்மமாகவே இருக்கு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000க்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். யானை தன்னுடைய பலத்தை தெரிஞ்சிக்காததனுடைய விளைவாகத்தான் யானை பாகன் சின்ன குச்சியை வச்சு யானையை வந்து கட்டுப்படுத்திட்டு இருக்காரு, அங்குசத்தை வச்சு கட்டுப்படுத்திட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த அடிப்படையில் அதை ஒரு தத்துவமாக முன்வைத்து இந்த வீடியோவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோ யாருக்கான ப்ரொமோஷன் வீடியோவும் இல்லைங்கிறதும் டிஸ்க்ளைமரில் நான் போட்டுக்கிறேன். மறுபடியும் நம்ம தவெக பற்றி தான் பேச போகிறோம். தவெக பற்றி எதுக்கு தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம், என்ன தேவை இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒரு புதுசாக ஒரு அரசியல் கட்சி வராங்க, ஒரு முக்கியமான கொள்கை, அதாவது பெரியார் அம்பேத்கர்னு சொல்லி காமராஜர்னு சொல்லி முக்கியமான கொள்கைகளை வைக்கிறாங்க. இந்த கொள்கையில தான் எங்களுடைய பாதை இருக்க போகுது, எங்கள் பயணம் இருக்க போகுது, எங்களுடைய எதிர்கால திட்டங்கள் இதன் அடிப்படையில் தான் இருக்க போகுதுன்னு தான் சொல்றாங்க. ஆனாலும் இன்னும் யானை, இரண்டு யானை வைத்திருக்கக்கூடிய தவெக தன்னுடைய பலத்தை இன்னும் முழுமையாக தெரிஞ்சுக்கலையோங்கிற சந்தேகம் நமக்கு இருக்குங்கிற அடிப்படையில் இந்த வீடியோவில் குறிப்பாக ஒரு நபரை பற்றி நான் அதில் பேச இருக்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு மற்றும் செயல் திட்டங்களை சரியான முறையில் வடிவமைத்து அதை வைத்து கட்சியை எப்படி வளர்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை ரெடி பண்ணி அதை மேம்படுத்தக்கூடிய விதமாக அதற்கு ஒரு பொறுப்பாளரை போட்டாங்க. அவர் தான் KG Arunraj ex-IRS, கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர், பிரபகண்டா பாலிசி ஜெனரல் செக்ரட்டரி அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க. அவர் ஜாயின் பண்ண அந்த டைம்லேயே ஏடிஎம்கேவினுடைய எக்ஸ்எம்எல்ஏ ராஜலட்சுமி, ஏடிஎம்கேவுடைய எக்ஸ்எம்எல்ஏ டாக்டர் ஸ்ரீதரன், டிஎம்கேவுடைய எக்ஸ்எம்எல்ஏ டேவிட் செல்வின், அதே போல ஜேபிஆர் ரமிபாய் கல்வி அறக்கட்டளையினுடைய அறங்காவலர் டாக்டர் மரிய வில்சன், முன்னாள் நீதிபதி சுபாஷ்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணாங்க. கிட்டத்தட்ட சிலருக்கு அரசியல் அனுபவங்கள், அதாவது அந்த பொறுப்பு, அந்த எம்எல்ஏ பொறுப்பில் இருந்த அந்த அனுபவம் இருந்திருக்கு. சிலருக்கு வந்து அரசியல் பற்றிய புரிதல் உள்ளவங்க, சிலர் வந்து வேற வேற துறைகளில் இருந்தாலும் அருண்ராஜ் IRS அப்படிங்கிற ஒரு நபர் மிகப்பெரிய அளவில் பல செய்தி ஊடகங்கள் அவரை பற்றி பேசிட்டே இருந்துச்சு. அவர் யார் தெரியுமா, எப்படிப்பட்டவர் தெரியுமா, அவர் எங்கே இருந்தார் தெரியுமா, அவர் ட்ராக் ரெக்கார்டு தெரியுமான்னு சொல்லி தெரியுமா தெரியுமா தெரியுமான்னு பல விஷயங்கள் தெரியாத விஷயங்களை செய்தி ஊடகங்கள் தெளிவுபடுத்தினாங்க. குறிப்பாக அவர் IRS அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதற்கு முன்பாக UPSC exam clear பண்ணுறதுக்கு முன்பாக அவர் ஒரு டாக்டராகவும் இருந்திருக்காருங்கிறதும் கூடுதல் தகவல். பீகாரில் வருமான வரித்துறையினுடைய கூடுதல் ஆணையராகவும் இருந்திருக்கிறாரு. அவரே வாலண்டரியாக வந்து பொறுப்பை வந்து ராஜினாமா செஞ்சுட்டு தவெகவில் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பலரும் நம்மளால் குறிப்பிட்டு சொல்ல முடியும். சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ், அவர் தெரியும் காங்கிரஸில் இருக்கிறாரு. அண்ணாமலை ஐபிஎஸ், அவர் வந்து பாஜகவில் இருக்கிறாரு. இப்படின்னு சொல்லி பல கட்சிகளிலும் பல அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல இருந்து வரக்கூடியவங்கலாம் இருந்திருக்கிறாங்க. ஸ்பெசிஃபிக்காக ஐஆர்எஸ்க்கு இருக்கக்கூடிய ப்ளஸ் என்ன, அவர்கிட்ட மைனஸ் என்னன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா தொடர்ச்சியாக சபாநாயகர் அப்பா வந்து சமீபத்தில் பேசியிருந்தார். விஜய் அவர்களுடைய அம்மா வந்து கிறிஸ்டின், அதனால வந்து பாஜக சிறுபான்மை வாக்குகளை பிரிப்பதற்காக அவங்களை வைத்து காய் நகர்த்துகிறதுன்னு பேசினாரு. ஐஆர்எஸ் ஏதோ ஐஆர்எஸ் அருண்ராஜ் ஏதோ அமித்ஷா அனுப்பின ஆளுங்கிற மாதிரிலாம் பேசிக்கிறாங்கன்னு போற போக்கில் அடிச்சு விட்டு போனார் இல்லையா? ஸோ அதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டால் அதுக்கு நான் பின்னாடி வரேன். அதற்கு முன்பாக ஐஆர்எஸ்க்கும் ஐஆர்எஸ் அருண்ராஜ் அவர்களுக்கும் எக்ஸ்ஐஆர்எஸ் அருண்ராஜ் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் என்ன எப்படி தொடர்பு அப்படிங்கிற கேள்விக்கு நிறைய செய்திகள் ஊடகம் நம்ம ஏற்கனவே இந்த வீடியோலாம் நம்ம பேசியிருக்கிறோம், சரிங்களா? கடந்த காலத்தில் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக இருந்து அந்த கட்சியினுடைய தொடக்கம் அந்த அதுவே வந்து ஐஆர்எஸ் அவர்கள் போன்ற பலருடைய ஆலோசனையின் அடிப்படையில் தான் கட்சி வந்து தொடங்கப்பட்டதுங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வந்துச்சு. நான் செய்திகளில் இருந்த தரவுகளின் அடிப்படையில் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே போல தாவேக்காங்கிற கட்சி தொடங்குவதில் ரொம்ப முக்கியமான பங்கு irs அருண்ராஜ் அவர்களுக்கும் இருந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக இவர் பெரியார் மீது அதிகமான ஈடுபாடு கொண்ட நபர் அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகளும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதே போல் இவரோட பொலிட்டிக்கல் வியூ அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா செய்தி ஊடகங்கள் அடிப்படையில் இவர் சொன்ன அந்த இவர் கொடுத்த இன்டர்வியூஸ் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது செக்யூலர் அண்ட் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் தான் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு அவர் வந்து வரதா அவரே வந்து பல இடங்களில் பதிவு செஞ்சிருக்கிறார். அதில் அவருக்கு ரொம்ப ஆர்வம் அதிகம். எப்படி ஐஆர்எஸ் துறையிலிருந்து எப்படி அரசியலுக்கு வந்தோன்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கும்ல, அதனால் அது எதை மையப்படுத்தி சொல்கிறாங்க அப்படின்னா மதச்சார்பற்ற அதே போல் எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு அரசியல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுதான் என்னுடைய இலக்கு, அதனுடைய அடிப்படையில் தான் நான் வந்து சிவில் சர்வீஸுங்கிறதே மக்களுக்கான சேவைக்காக தான் நான் உள்ளே வந்தேன், அரசியலுங்கிறதே எனக்கு ஆரம்பத்திலிருந்தே இருந்துச்சுன்ற மாதிரியெல்லாம் பல இடங்களில் அவர் குறிப்பிட்டதாகவும் செய்திகளில் சொல்லுது. தேர்தல் வெற்றியை தாண்டி மக்களுக்கான சமூக மாற்றம் தேவைங்கிற ஒரு கருத்தியல் அடிப்படையில் தான் நான் வந்திருக்கேன்ற மாதிரியும் சில இடங்களில் குறிப்பிட்டதாகவும் செய்திகள் சொல்லப்படுகிறது. சரி, இப்போ அருண்ராஜ் ஐஏ எக்ஸ்ஐஆர்எஸ் தேவை என்னவா இருக்கும் தாவேக்காலங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ வரைக்குமே தாவேக்கால பல விஷயங்கள் வந்து மர்மமாகவே இருக்கு, சஸ்பென்ஸாகவே தான் வச்சிருக்காங்க. இந்த சஸ்பெண்ட் என்னன்றதை நான் ஏற்கனவே 2-3 வீடியோவில் நம்ம தெளிவுபடுத்தியிருக்கிறோம். விஜய் அவர்களுடைய அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கூட அஜித்குமாருக்கு நீதி கேட்டு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விஜய் அவர்கள் கட்சியினுடைய தலைவர் வர்றதே தொண்டர்களுக்கே தெரியாதுங்கிற அளவுக்கு சஸ்பென்ஸாக நகர்த்திட்டு இருந்தாங்க இல்லையா? அப்படி ஒரு சஸ்பென்ஸான நபராகத்தான் அருண்ராஜ் ஐஆர்எஸ் எக்ஸ்ஐஆர்எஸ் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏன்னா கட்சி தொடக்கத்திலேயே அவருடைய பங்களிப்பு இருக்கு. ஜான் ஆரோக்கியசாமி கட்சியினுடைய வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமியை வந்து உள்ளே கொண்டு வந்து சேர்த்த வேலையும் அவர் தான் செஞ்சிருக்காருன்னு சொல்லி பல செய்திகள் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருந்தாலும் இவருக்குன்னு தனிப்பட்ட திறமை, தனிப்பட்ட இவருடைய, ஏன்னா இன்டலெக்சுவல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம், கட்சியினுடைய இன்டலெக்சுவல் ஃபைட்டர்ஸ், இன்டலெக்சுவல் ஒரு டீம் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா முதன்மையான ஒரு நபராக IRS Arunraj இருப்பாருங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா அவருக்கு இருக்கக்கூடிய அனுபவம்ன்றது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவலில் ஒரு அரசு எப்படி இயங்கும் அப்படிங்கிறத நல்லாவே அவருக்கு தெரியும். ஏன்னா பல மாநிலங்களில் அவர் வேலை செஞ்சிருக்கிறாரு. குறிப்பாக இன்கம் டேக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த அளவுக்கு அவரால் வந்து சரியான முறையில் கட்சியை வழிநடத்த முடியும், இன்கம் டேக்ஸ்ன்ற அடிப்படையில், ஊழல் அப்படிங்கிற அடிப்படையில், ஒருவேளை நாளைக்கு தவெக ஆட்சி அமைக்குது அப்படின்னா எப்படிப்பட்ட ஊழல்கள் எல்லாம் நடைபெறும், எந்தெந்த வழியிலேருந்து ஊழலை தடுத்து நிறுத்தலாம், ஊழல்கள் எந்த மாதிரியான சோர்ஸில் யார் செய்வா, எப்படி செய்வா, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் அவருக்கு அனுபவம் இருக்குங்கிற அடிப்படையிலும் நாளைக்கு அதுலேயும் மிகப்பெரிய அளவில் அவருக்கான ரோல் பிளே பண்ணலாம். அதை கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல அவர் இருக்கிறாருங்கிறதும் இதில் முக்கியமான ஒரு விஷயம். கட்சியினுடைய நிதி நிலைமை, அதே போல தவறான வழிகளில் பணம் உள்ள வர்றதோ இல்லை வெளியே போகிறதோ, நிதி வந்து கொடுக்குறன்ற பேரில் இந்த மணி லாண்டரிங் மாதிரியான விஷயங்கள், இதையெல்லாம் ரொம்ப அழகாகவே டிஃபெண்ட் பண்ணி எது சரி எது தப்புங்கிற அந்த சரி தவற அனலைஸ் பண்ணக்கூடிய மைண்ட் ரொம்பவே தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் அருண்ராஜ் எக்ஸ் IRS வந்து அவருடைய அந்த அனுபவம் அதை வந்து குறிப்பிட்டு சொல்லுகிறது. அப்படிங்கிற அடிப்படையில் இந்த நபர் கட்சிக்கு தேவையான்னு கேட்டால் மிகப்பெரிய அளவில் எல்லோராலுமே வரவேற்கப்படக்கூடிய ஒரு நபராகவும் தற்போதைய காலத்தில் மாறிக்கிட்டு வராரு. சரி, இப்போ அதெல்லாம் ஓகே, விமர்சனம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த விமர்சனத்தை பற்றி ஏன் யாருமே பேச மாட்டீங்க? ஏன்னா ஏற்கனவே சபாநாயகர் சொன்னது போல ஒரு மத்திய அரசினுடைய துறையில் வேலை செஞ்சிருக்கிறார், IRS துறையில் அவர் வந்து பணியாற்றி இருக்கிறார். ஒருவேளை amit shah அனுப்பி வச்ச ஏஜென்ட்டாக இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இயல்பாக வரக்கூடிய ஒரு கேள்வி தான். இது திமுக சொல்லுதுன்னா அவங்க அரசியலுக்காக சொல்கிறாங்க கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் அந்த பாயிண்ட் வேலிடான பாயிண்டான்னு கேட்டால் ஆய்வுக்குட்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா சாதாரணமாக ஒருத்தர் வந்து துறையை விட்டுட்டு ஒருத்தர் அரசியலுக்கு வராருன்னா ரெண்டே விஷயமா தான் இருக்கும். ஒன்று, யாருக்காவது வேலை செய்யக்கூடிய நபராக இருக்கணும், அல்லது இயல்பாகவே இயற்கையாகவே அவர் சமூகத்தின் மீது ஒரு அக்கறையோ சமூகத்திற்கு ஒரு மாற்றம் தேவை, யாராவது ஒருத்தவங்க ஏதாவது பண்ணிட மாட்டாங்களா, அவங்க கூட நம்ம இருக்க மாட்டோமான்ற ஒரு தேடல், இயல்பான தேடல் ஒன்று இருக்கும் இல்லையா? அப்படி இதை ரெண்டு தாண்டி பெரிய அளவில் எந்த காரணமும் இருக்க போகிறதில்ல. இந்த ஃபர்ஸ்ட் நான் சொன்னது போல யாருக்காவது வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக அனுப்பப்பட்டால் அவருக்கான பண தேவையாக இருக்கலாம், இல்லை அரசியல் தேவையாக இருக்கலாம், இல்லை வேறு மாதிரியான ப்ராஜெக்டை முடிச்சு கொடுக்க வேண்டிய வேலையாக இருக்கலாம், இல்லை அசைன்மெண்ட் பண்ணக்கூடிய வேலையாக இருக்கலான்ற மாதிரி நம்ம கொண்டு போகலாம். ஆனால் இப்போ வரைக்குமே அந்த செய்திகள் அடிப்படையில் பார்க்கும்போது இரண்டாம் கட்டத்தில் தான் IRS அவர்களை வந்து வைக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. அவர் வந்து அவருடைய பேட்டியில் வாயிலாக அவர் சொல்லக்கூடிய செய்திகள் வாயிலாக பார்க்கும்பொழுது சமூகத்தில் ஒரு மாற்றம் தேவை, அந்த மாற்றம் விஜய் அவர்களால் கொடுக்க முடியும்னு அவர் நம்புறாரு, அந்த அடிப்படையில் ஒரு கட்சியில் இருக்காருன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் இப்போ இந்த மாதிரி நீங்கள் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லேருந்து ஒருத்தர் வந்து ஒரு கட்சிக்குள்ளே வராருன்னா அவர் வந்து பாஜக ஏஜென்ட்டாக வராரு, பாஜக அமித்ஷாவோட ஏஜென்ட்டாக வராருன்னு சொல்லிட்டு கேள்விகள் நியாயமான கேள்விகள் தான். அதே கேள்வி CTR Nirmala நோக்கி நம்மளால் கேட்க முடியும். ஏன்னா அவர் ஆல்ரெடி பாஜகவில் இருந்த நபர் தான். ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போகிறது அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயம். அது ஜனநாயகம், இந்திய அரசாங்க சட்டம் கொடுத்த உரிமை. அது யாருக்கு எந்த கட்சி எந்த சித்தாந்தம் எந்த கொள்கை பிடிக்குதோ அந்த கட்சியில் இணைந்து அவர் பணியாற்றுவது என்பது அவர்கள் தனிப்பட்ட உரிமை அது. ஸோ இப்போ இதெல்லாம் காரணமாக வச்சு அவர் வந்து பாஜக அனுப்பின ஆளுங்கிற மாதிரி நம்மளால் சித்தரிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அதில் பெரிய எல்லாருக்கும் வழக்கமாக வரக்கூடிய விமர்சனங்களை மாதிரி தான் அதுவும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர இது வந்து இப்படி இருக்குமோன்ற மாதிரியும் நம்மளால பார்க்க வேண்டிய தேவையில்லை. எப்போ அது தேவைப்படும் அப்படின்னா அவருடைய நடைமுறை, அவருடைய அணுகுமுறை, அவருடைய செயல்பாடுகள் கட்சிக்கு எதிராக, ஏன்னா கொள்கை எதிரி பாஜகன்னு சொன்ன பிறகும் பாஜகவோட அந்த அவங்களுடைய அந்த டோன்ல பேசுறது, இல்லை அவங்களுக்கு எதிராக பேசக்கூடிய இடங்கள் எல்லாம் சாஃப்ட் கார்னர் பண்றதுங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம இந்த விமர்சனங்களை வைக்கலாமே தவிர இப்போ வரைக்கும் இது இவருக்கு எதிராக செய்யப்படக்கூடிய ஒரு பிரச்சாரமாகத்தான் பார்க்கப்படும். அதே போல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் நான் பார்த்தோம் இல்லையா, இப்போ நெகட்டிவா இந்த பாஜக களம் இருக்குச்சுன்ற மாதிரி ஒரு பாயிண்ட். அதே போல தவெகவே இன்னும் அருண்ராஜ் அவர்களை சரியான முறையில் இன்னும் பயன்படுத்தவே இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டும் பல இடங்கள்ல வைக்கப்படுகிறது. ஏன்னா கட்சியினுடைய தலைவர் விஜயாக இருந்தாலும் கட்சியில் இருக்கக்கூடிய பல முடிவுகளை எடுப்பது என்பது பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்தும் வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமியும் தான்ங்கிற மாதிரியான விமர்சனம் தொடர்ச்சியாக பல அரசியல் விமர்சகர்களால நம்மளே பல இன்டர்வியூஸ்ல வந்து நம்ம கேள்வி கேட்டு பதிலாகவே வாங்கியிருக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அருண்ராஜ் மாதிரியான ஒரு நல்ல இன்டெலெக்சுவலாக இருக்கக்கூடிய ஒரு நபர் கட்சிக்கு வந்து, ஏன்னா அவர் கட்சி ஆரம்பிப்பதிலிருந்தே அவருடைய பங்களிப்பு இருக்குங்கிற பட்சத்தில் ஜான் ஆரோக்கியசாமி உள்ள இறக்குனதுங்கிற அடிப்படையில் கூட அவர் அவருக்கான அசைன்மெண்ட் கூட கொடுத்துருக்கலாம். விஜய் அவர்கள் வேற ஏதாவது அசைன்மெண்ட் கொடுத்துருக்கலாம், அதில் அவர் ரொம்ப சீக்கிரட்டாக கூட வேலை செஞ்சிருக்கலாம், அதெல்லாம் செகண்டரி. ஆனால் அவரை இன்னும் முழுமையாக களத்தில் அவர் இன்னும் பயன்படுத்தலை அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு இருக்குது. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்றது நமக்கு தெரியல. அதே போல அருண்ராஜ் போன்ற முக்கியமான இன்டெலெக்சுவல்ஸை தலைவர்கிட்ட நெருங்கவே விட மாட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டும் ஈஸி அக்சசபிளா இருக்க மாட்டாரு விஜய். அவர்கிட்ட விஜய் இருக்க மாட்டாங்கிறத தாண்டி அவர் கீழே இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேர் அவரை விட மாட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டும் தொடர்ச்சியாக புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மீதும் வைக்கப்படுகிறது, ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் மீதும் வைக்கப்படுகிறது. அதுக்கு என்ன பதிலுங்கிறதும் அவங்க தான் சொல்லணும். ஏன் ஒருவேளை வந்து இவங்கெல்லாம் உள்ள வராங்க, இவங்கள மாதிரியான இன்டெலெக்சுவல்ஸ் உள்ள வராங்க அப்படின்னா தங்களுடைய இருப்புக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும், பேராபத்தாயிடும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்களான்றது தெரியல. அப்படி நினைப்பதாக இருந்தால் ஒரு கட்சி வளரவே வளராது. அது கிணத்துல விழுந்த அந்த கிணத்துல இருக்கக்கூடிய நண்டு மாதிரி ஒரு நண்டு ஏறினா இன்னொரு நண்டு காலை பிடிச்சிருக்கும் இல்லையா, அந்த கதையாகவே அந்த கட்சியினுடைய காலம் முடிந்து விடுங்கிறதும் இங்க கூடுதல் தகவல். இதுல IRS அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஓப்பனாவே அவர் வெளிப்படையா சொல்லணும், இவங்களுடைய விமர்சனத்தெல்லாம் நான் பதில் சொல்லணுமான்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிறது அவர் தனிப்பட்ட கருத்து. ஆனால் சமூகம் வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வியை எழுப்புது, சமூகத்தில் இப்படி ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது, அவருடைய நம்பகத்தன்மை கேள்விக்கு உட்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற பட்சத்தில் அவர் வெளிப்படையாகவே தான் யாரு, தன்னுடைய கொள்கை என்ன, அவர் செய்திகளில் குறிப்பிட்டது போல தான் பெரியார் மீதும் அம்பேத்கர் மீதும் அளப்பரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபாலோவராகவே இருக்கிறாருங்கிற விஷயத்தை எல்லாம் பொதுவெளியில ரொம்ப அழகாக டிக்ளேர் பண்ணா இன்னும் மக்களுக்கு எளிமையாக இருக்கும், அவங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கும் அது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை வச்சு நாளைக்கு யார் IRS Arunraj பார்த்தீங்களா, அவரை பாஜக அனுப்ப சொன்னா ஈஸியாக டிஃபெண்ட் பண்ணலாம். எப்படி நீங்கள் கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லி சொன்ன டிக்ளேர் பண்ண பிறகு அந்த பாஜகவோட பி டீம், பாஜகவோட ஏ டீம் சொல்லக்கூடிய அந்த விமர்சனங்கள்லாம் இன்னைக்கு அடிபட்டு அப்படி நிற்குதோ அந்த மாதிரியான விமர்சனம் அருண்ராஜ் மீதும் வராதுங்கிறதும் இங்கே கூடுதலான தகவல். அவர் தெளிவுபடுத்த வேண்டியது உண்மையிலே அவர் பாஜக அனுப்பின ஆளாங்கிற விஷயத்தையும் அவர் தெளிவுபடுத்தணும். ஸோ கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, IRS அவர்கள் தன்னுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறதையும் வெளிப்படையாக சொன்னால் அவருடைய கட்சி தொண்டர்களுக்கும் கட்சியில புதுசாக சேர வரவங்களுக்கும் அவருக்கு எதிராக கருத்து சொல்லக்கூடியவர்களுக்கும் நல்ல ஒரு பதிலாகவும் நல்ல ஒரு ரிப்ளை, அதுக்கு சரியான ரிப்ளை அதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல அவர் என்ன ஏற்கனவே சொன்ன போல பெரியார் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், நான் பெரியாரை வந்து ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், அம்பேத்கரை ஃபாலோ பண்றேன்னு சொன்னதா இருக்கட்டும், அதுல எந்த அளவுக்கு அவர் ஈடுபாட்டோட இருக்கிறாருங்கிற விஷயத்தையும் அவர் வந்து தெளிவுபடுத்தினா இன்னும் அவருடைய தொண்டர்களுக்கு, அவருடைய கட்சிக்கு, அவருடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லாவே இருக்குன்ற மாதிரியும் பல கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. அப்படியே காங்கிரசினுடைய தலைவர்கள் முக்கிய தலைவரான ராகுல் காந்தி அவர்களை சந்திக்க போகிறார் விஜய் அப்படிங்கிற ஒரு செய்தி தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு இல்லையா, அதனுடைய உண்மைத்தன்மை என்னங்கிறத எக்ஸ்க்ளூசிவா ஐ தமிழுக்கு சொன்னா இன்னும் நல்லா இருக்குங்கிற ஒரு கூடுதல் தகவலோட இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். குறிப்பா நான் சொல்ல வர வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, IRS போன்ற பல இன்டலெக்சுவல் தவெகவில் இருக்கிறாங்க, ஆனால் அவர்கள் இன்னும் அவர்கள் முறையாக பயன்படுத்தப்படவில்லை அப்படிங்கிற விமர்சனம் வைக்கப்படுகிறது. அந்த விமர்சனம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத தவெக இனி வரக்கூடிய காலங்களை தெளிவுபடுத்தினா அவங்களுடைய தொண்டர்களுக்கும் கட்சியில் புதுசாக சேர வரவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. நன்றி.